தாயின் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை. ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் எனக் கேட்ட தாய். அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது என்ற குறளுக்கு ஏற்ப கோமளவள்ளி முதியோர் அறக்கட்டளை வெள்ளி விழா ஆண்டை முன்னிட்டு நடைபெற்ற ஸ்ரீ ஸ்ரீனிவாச கல்யாண மகோத்சவம் ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள் ஸ்ரீ அலர்மேல் மங்கை தாயார் திவ்ய தம்பதிகளுக்கு திருக்கல்யாண உற்சவம் பெங்களூரு ஸ்ரீ வாரி ஃபவுண்டேஷன் குழுவினரால் சேலம் சோனா காலேஜ் எதிரில் திருமலை அம்மாள் கல்யாண மண்டபத்தில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பெருமாள் அருளை பெற்று சென்றனர்.
கணேச சரணம் சரணம் கணேச, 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 மூஷிக வாகன சரணம் கணேச, மூஷிக வாகன சரணம் கணேச, மோதகஹஸ்த சரணம் கணேச, மோதகஹஸ்த சரணம் கணேச, శ్యామల కర్ణ சரணம் கணேச, శ్యామల கர்ண சரணம் கணேச, மகேஸ்வர புத்திர சரணம் கணேச, மகேஸ்வர புத்திர சரணம் கணேச, விக்ன விநாயக சரணம் கணேச, விக்ன விநாயக சரணம் கணேச, பாத நமஸ்தே சரணம் கணேச, பாத நமஸ்தே சரணம் கணேச, கணேச சரணம் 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 சரணம் கணேச, சரணம் கணேச, சரணம் கணேச.
கோமளவல்லி முதியோர் அறக்கட்டளை ஆண்டு இரண்டாயிரத்தில் துவங்கப்பட்டது. இதனுடைய முக்கிய நோக்கம் இயலாத முடியாத கஷ்டப்படும் முதியோர்களுக்கும் மற்ற மக்களுக்கும் உரிய சமயத்தில் தக்க உதவி செய்வதற்கு நாம் முன்வர வேண்டும் என்பதுதான்.
నరహరి రూప నారాయణ, Vaikundavasa Narayana Vaidehi Ramana Narayana Vaikundavasa Narayana Vaidehi Ramana Narayana Narayana Hari Narayana Narayana Hari Narayana Nartajana Paripala Narayana Narayana Hari Narayana Nartajana Paripala Narayana Srirapti Sayana Narayana Sri Lakshmi Ramana Narayana Srirapti Sayana Narayana Sri Lakshmi Ramana Narayana Narayana Narayana.
எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு ஒரு அற்புதமான நாள். நம்மெல்லாம் இங்கே வந்தவங்க எல்லாருமே பாக்கியம் செஞ்சுருக்கோம். இன்னைக்கு கல்யாண உற்சவம் ரொம்ப விமர்சையாக நடக்க போகிறது. எல்லாருக்கும் திருப்பதி போயிருக்கோம், எல்லாரும் கல்யாண உற்சவம் பார்த்துருக்கோமா அப்படிங்கிறது சந்தேகம்தான். அங்கே பார்க்கறதும் இங்கே பார்க்கறதும் நம்ம கொடுத்து வச்சுருந்தா தான் நமக்கு கிடைக்கும். அதுபோல் எங்களுக்கு ஒரு பாக்கியம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கரெக்டாக போன ஞாயிற்றுக்கிழமை இந்நேரத்துக்கு நாங்கள் திருப்பதியில் இருக்கோம், நானும் அம்மாவும். இன்னைக்கு பாருங்க, இந்த அதே பாக்கியம் இன்னைக்கு சேலத்திலேயே நமக்கு கிடைக்குது. இது போல் நல்ல நல்ல காரியங்கள் சேலத்தில் அடிக்கடி ஏற்பாடு பண்ணி நடந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் நம்ம மிஸ் பண்ணாமல் எல்லாத்துலேயும் கலந்து எல்லாத்தையும் நம்ம கலந்துக்கணும். நமக்கெல்லாம் அந்த பாக்கியம் கிடைச்சிருக்கு. பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலையில் ஏவிஆர் மண்டபத்தில் ஒரு நல்ல இசை கச்சேரி, அற்புதமான கச்சேரி. அந்த கச்சேரிக்கு எத்தனை பேர் வந்தீங்க என்னங்கிறது தெரியல, அதுவும் அவ்வளோ நல்லா இருந்தது.
இதே மாதிரி தினம் ஏதாவது ஒரு ப்ரோக்ராம், நல்ல நல்ல ப்ரோக்ராம் மாதவன் ஐயாலாம் இருக்கிறதுனால சேலத்தில் நம்மளாம் கொடுத்து வச்சுருக்கிறோம். நிறைய இந்த மாதிரி ப்ரோக்ராம்ஸ் வந்து அங்கங்கே நடந்துக்கிட்டே இருக்குது. ஒன்று கூட மிஸ் பண்ணாமல். அது இங்கே இருக்கிறவங்க பார்த்தாங்கன்னா அநேகமாக எல்லாம் ஆல்மோஸ்ட் ரிட்டையர் ஆன ஜனங்களாக இருக்கீங்க. நம்மளாம் கொடுத்து வச்சுருக்கோம், சேலத்தில் இருக்கிறதுக்கே கொடுத்து வச்சுருக்கோம். சென்னையை விட்டோம்னா அடுத்தது சேலம் தான். இந்த நம்ம சேலத்தில் கிடைக்கிற ஒரு சான்ஸ் வந்து அநேகமாக வேறு தமிழ்நாட்டில் வேறு எங்கேயும் கிடைக்கிறது இல்லை, எக்ஸப்ட் சென்னை. சென்னையில் டெஃபினட்டாக கிடைக்கிது. சென்னையை விட்டால் சேலத்தில் இவ்வளோ ப்ரோக்ராம்ஸ் அங்கங்கே நடந்துக்கிட்டே இருக்குது. நம்ம எல்லாம் அனுபவிக்கிறதுக்கு நம்ம ரெடியாக இருப்போம். இந்த பகவான் அருள் இன்னைக்கு வந்தவங்க எல்லாருக்கும் கிடைக்கணும். எல்லாரும் சௌக்கியமாக சந்தோஷமாக இருக்கணும். எந்த வயசுலேயும் ஆஸ்பத்திரிக்கு போகாமல் நல்லபடியாக இறைவன்கிட்ட சேரணும். நன்றி.
Srinivasa Govinda,
Srinivasa Govinda,
Shri Venkatesha Govinda,
Shri Venkatesha Govinda,
Bhaktavatsala Govinda,
Bhaktavatsala Govinda,
Bhagavata Priya Govinda,
Bhagavata Priya Govinda,
Nitya Nirmala Govinda,
Nitya Nirmala Govinda,
Neelamega Shyama Govinda,
Neelamega Shyama Govinda,
Purana Purusha Govinda,
Purana Purusha Govinda,
Pundarikaksha Govinda,
Pundarikaksha Govinda,
Govinda Hare Govinda, Govinda Hare Govinda, Gokula Nandana Govinda,
Gokula Nandana Govinda,
Govinda Hare Govinda,
Govinda Hari Govinda,
Gokula Nandana Govinda,
Gokula Nandana Govinda,
Nanda Nandana Govinda, Navanita Chora Govinda,
Navanita Chora Govinda,
Pasupalaka Shri Govinda,
Pasupalaka Shri Govinda,
Papa Vimochana Govinda,
Papa Vimochana Govinda,
Dushta Samhara Govinda,
Dushta Samhara Govinda,
Durita Nivarana Govinda,
Durita Nivarana Govinda,
Kashta Sishta Paripalaka Govinda, Sishta Paripalaka Govinda, కష్ట నివారణ గోవింద, కష్ట నివారణ గోవింద, గోవింద హరి గోవింద, గోవింద హరి గోవింద, గోకులనందన గోవింద, గోకులనందన గోవింద, గోవింద హరి గోవింద, గోవింద హరి గోవింద, గోకులనందన గోవింద, గోకులనందన గోవింద, వజ్రమగుడతర గోవింద,
கஷ்ட நிவாரண கோவிந்தா వజ్రమకుడధర గోవింద,
వరాగమూర్తి గోవింద,
వరాహమూర్తి గోవింద,
గోపిజనలోల గోవింద,
గోపిజనలోలా గోవింద,
గోవర్ధనోద్ధర గోవింద,
గోవర్ధనోదర గోవింద,
దశరథ నందన గోవింద,
దశరథ నందన గోవింద,
దశముఖమర్దన గోవింద,
దశముఖమర్దన గోవింద,
పక్షివాగన గోవింద,
భక్తివాహన గోవింద,
పాండవ ప్రియ గోవింద,
పాండవ ప్రియ గోవింద,
గోవింద హరి గోవింద,
గోవింద హరి గోవింద,
గోకులనందన గోవింద,
గోకుల నందన గోవింద,
గోవింద హరి గోవింద,
గోవింద హరి గోవింద,
గోకులనందన గోవింద,
గోకుల నందన గోవింద,
మత్స్య కూర్మ గోవింద,
మత్స్య కూర్మ గోవింద,
మధుసూదన హరి గోవింద,
మధుసూదన హరి గోవింద,
వరాగ నరసింహ గోవింద,
వరాహ నరసింహ గోవింద,
వామన భృగురామ గోవింద, వామన భృగురామ గోవింద, బలరామానుజ గోవింద, బలరామానుజ గోవింద, బౌద్ధ కల్కిధర గోవింద, బౌద్ధ కల్కిధర గోవింద, వేణుగాన ప్రియ గోవింద, వేణుగాన ప్రియ గోవింద, వెంకటరమణ గోవింద, వెంకటరమణ గోవింద, గోవింద హరి గోవింద,
బలరామ గోవింద హరి గోవింద,
గోకులనందన గోవింద, గోకులనందన గోవింద, గోవింద హరి గోవింద,
గోకుల నందన గోవింద హరి గోవింద,
గోకులనందన గోవింద,
Gokulanandana Govinda
Seethanayaka Govinda
Seethanayaka Govinda
శ్రిత పరిపాలక గోవింద
శ్రిత పరిపాలక గోవింద
దరిజన పోషక గోవింద
తత్రజన పోషక గోవింద
ధర్మ సంస్థాపక గోవింద
సర్వసమస్థాపక గోవింద
అనాథ రక్షక గోవింద
అనాథ రక్షక గోవింద
ఆపద్బాంధవ గోవింద
ఆపద్బాంధవ గోవింద
శరణాగత వత్సల గోవింద
శరణాగత వత్సల గోవింద
కరుణాసాగర గోవింద
కరుణాసాగర గోవింద
గోవింద హరే గోవింద
గోవింద హరి గోవింద
గోకుల నందన గోవింద
గోకుల నందన గోవింద
గోవింద హరే గోవింద.
ఊర్ధ్వభాగే భువర్లోక సువర్లోక మహర్లోక జనోలోక తపోలోక సత్యలోకాఖ్య షల్లోకానాం అధోభాగే భూలోకే మహానాళాయమాణ ఫణిరాజస్య శేషస్య సహస్రఫణామణిమండలమండితే ఐరావత పుండరీక వామన కుముదాంజన పుష్పదంత సార్వభౌమ సుప్రతీకాఖ్య అష్టదిగ్దండి శుండాదండోత్తంబితే అమరావతి తేజోవతి సంయమని రక్షోవతి సింధుమతి గంధవత్యలకావతి యశోవతి ఇతి అష్టదేవపురి విరాజితే.
గోవింద హరి గోవింద.
ఇంద్రాగ్నియమ నిరరతి వరుణ వాయు కుబేర ఈశానాఖ్య అష్టలోకపాలక పరిపాలితే లోకాలోకాచలవలయితే అయోధ్యా మథురా మాయా కాశీ కాంచీ అవంతికా ద్వారవతి ఇత్యాది పుణ్యపురేభిः సమధిష్ఠితే. స్వామి పుష్కరిణి వన్ని పుష్కరిణి అర్క పుష్కరిణి కళ్యాణి ఇత్యాది పుణ్యతీర్థ విరాజితే. హరిశ్చంద్ర.